Hey, hi friends, welcome to Grace Entertainment. Beautiful Velankanni trip.
அன்னதானம்.
கிளம்பி ஒன்றும் எங்க பயணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஊட்டி மாதிரி இருக்குங்க ரோடு. ஃபர்ஸ்ட் பிரேக்கு வடை, பூண்டு தோசை, எனர்ஜி ட்ரிங்க். இந்த ரோடு தாங்க சூப்பரா போட்டிருக்காங்க ரோடு. இளநீ பிரேக், பிரியாணி வாங்கியாச்சு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேளாங்கண்ணிக்குள்ள வந்துட்டோம். திருத்தலம் எங்களை வரவேற்கிறது.
Paradise we reach. ரொம்ப தூக்க கலக்கமா இருக்கு நினைக்கிற மூஞ்சி. நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்து கொண்டிருந்த என்னுடைய சேனல்ல கொஞ்சம் அதிகமா வியூ போற த பியூட்டிஃபுல் வேளாங்கண்ணி ட்ரிப். திருப்பி திருப்பி நான் வேளாங்கண்ணி சீரீஸ் போட்டாலும் அதுதான் எனக்கு வந்து ஒரு தௌசண்ட் வியூஸ் மேலே போகிற ஒரே வீடியோஸ் வந்து அதுதான். ஸோ நான் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். இந்த சீரீஸும் அதே மாதிரி நல்ல வியூஸ் போகணும்னு ஆசைப்பட்றேன். இந்த இல்லை என்ன ஒரு வித்தியாசம்னா நான் ஒரு மைக் யூஸ் பண்ணுறேன். இது வரைக்கும் நான் மைக் யூஸ் பண்ணதே இல்லை. ஸோ ஒரு பெட்டரான ஒரு ஆடியோ குவாலிட்டி உங்களுக்கு வந்து கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். ஸோ நான் வளவளம் பேசாமல் let's get into today video. Car வந்துடுச்சு. இப்போ எப்பயும் போல் தி புக் the car. முட்டு போய் எங்களோட வேளாங்கண்ணிக்கு போகலாம் வாங்க. நம்ம வீட்டை விட்டு கீழே இறங்கியாச்சு. அப்படியே காருக்கு போக வேண்டியதுதான். ஆனால் செம்ம லேட் ஆயிடுச்சுங்க. நாங்கள் வந்து ஃபைவ் ஓ கிளாக்கே கிளம்பலாம்னு நினச்சோம். இப்போ ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. நான் தான் லேட், என் பொண்ணால் தான் லேட். அந்த கதையை அப்புறம் சொல்கிறேன். கார் வந்துருச்சு. அவர் கார் கிளம்ப வேண்டியதான். Late late late, half an hour late. கிளம்பியாச்சு. வழக்கம் போல் என் தங்கச்சி வீட்டை நோக்கி என் கா வேளாங்கண்ணி ட்ரிப் பயணம் ஸ்டார்ட் ஆகிவிட்டு. சரி, நான் போய் என் தங்கச்சி வீட்டில் போயிட்டு அவங்களை மீட் பண்ணுறேன். அவங்கள பிக்கப் பண்ணிக்கிட்டு என் தங்கச்சி வீட்டுக்கு வந்தாச்சு. போய் அவங்கள நல்லா கூப்பிட்டு போக வேண்டியதான். லேட் ஆகுது, ஆறு மணி ஆகுது விடியல. ஐ ஆம் லேட். பிளர்ராக இருக்கு. தங்கச்சி வீட்டு லிஃப்ட் வந்துட்டேன். வாய்ஸ் பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து இந்த கிரீன் லைட் எரிஞ்சா இது வந்து வாய்ஸ் கிளியரன்ஸ், இந்த ஏர்லாம் வராதான். I want to thank Naveen. Naveen தான் எனக்கு இது வாங்கி கொடுத்தான். ரீசெண்டாக அவங்க சிங்கப்பூர் போன போன வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சிங்கப்பூர்லேருந்து எனக்கு இந்த ஃப்ரெண்ட் எனக்கு இதை வாங்கி கொடுத்தான். கிட்டா இருக்கு, வெயிட். இந்த கதையை நான் தனியாக சொல்கிறேன். பிரிட்டா
அன்னதானம் காட்டு ஓட்டு.
இரு, அவுக்க முடியாது, லாக் பண்ணுறேன்.
ஏய்,
ஏய், என்ன இவன் அவனா கிளம்ப முடியாது ஒன்றும். அவ என்னடி நான் நாலரை ஏற சொல்லிட்டு நீ ஒன்றும் கிளம்ப அஞ்சரை.
அஞ்சரை மணி ஆயிடுச்சு.
என் பொண்ணு ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டா.
இன்னும் வர காட்டு.
காட்டுறேன்டா என்ன வாக்கி.
ஆ, என்னவா?
ஒரே வாந்தி பேதி, அப்புறம் காலில் இந்த இடத்துல இந்த இடத்துல தோல் வழட்டிடுச்சு.
ஐயோ, ஆ, என்னாச்சு?
சொல்றேன், விளாக்ல இருக்கேன். உடம்பு சரியில்லை அவளுக்கு. டேய் ஹாய் சொல்லு. Welcome to Grace and Diamond.
ரோஷினா பிளாஸ்க் எடுத்துறியா?
எங்க ட்ரிப்லயே மோஸ்ட் எக்ஸைட்டடா இருக்கவன் நம்ம பிரிட்டா மட்டும்தான். தங்கச்சி பையன் ஒரே டான்ஸ்லயே இருக்கான், ஒரு வாரமா டான்ஸ்லயே இருக்கான். நான் வந்து லேட்டு நினைச்சு வந்தா இவங்க எல்லாருமே இன்னும் கிளம்பாம இருக்காங்க. என்னோட தங்கச்சிலாம் பாருங்க.
கிளம்பிட்டோம், அவ்வளவுதான், கிளம்பியாச்சு.
ஹாய் சொல்லி, ஒரு ஹாய் சொல்லு. ஏய் ஒரு ஹாய் சொல்லி பாரு, தலையை கட்டுறா, சட்ட தலைய.
நல்லாவே இல்லை.
நாங்க கிளம்பிட்டோம்.
ஏய், இதெல்லாம் போடாத.
சரி இப்ப கீழே போயிட்டு எங்க பயணத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது அதில் கம் பேக், ஓகேவா?
இதுதான்
என் கூட சேர்ந்து நீங்களும் டிஜிட்டலா எங்க கூட வந்து வேளாங்கண்ணிக்கு ட்ராவல் பண்ணுங்க. லக்கேஜ் எல்லாம் கீழே அடிக்காச்சு.
ஈரமா இருக்குதானே
இப்போ எல்லாம் கீழே போக போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ரேயர். எங்கள் வீட்டு சுருவம் மட்டும் காட்டுறேன். அந்த சுருவம் ரொம்ப ரொம்ப எங்கள் தாத்தா காலத்து சுருவம், தாத்தாவோட தாத்தா சுருவம் காட்டுறேன். சித்தி ப்ரேயர் பண்ண போகிறேன். இதுதான் அந்த சுருவம். ப்ரே பண்ணு, ப்ரே பண்ணு, ப்ரே பண்ணு, பிட்டா ப்ரே பண்ணு, ப்ரே பண்ணு.
உள்ள இருக்கு ஜக்கெட்.
கிட்ட பண்ணுவா, கிட்ட பண்ணல, கிட்ட பண்ணல, கிட்ட. எங்க பயணம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆக்சுவலாக எப்பயுமே நாங்கள் ஒரு அஞ்சு நாலரை அந்த மணிக்கே நாங்கள் கிளம்பிடுவோம். ஃபர்ஸ்ட் வாட்டி கொஞ்சம் லேட்டாக கிளம்புறோம் டீச்சரா. சரி நைட் ட்ராவல். ஆனால் இப்போதான் அந்த ஃபெங்கல் புயல் வந்திருக்கு இல்லையா, இப்போதான் முடிஞ்சு. போன வந்தால் ஃபெங்கல் புயல் முடிஞ்சுது. ஸோ ரோட்லாம் கொஞ்சம் பேடாக இருக்குன்னு சொல்லிட்டு விடிஞ்ச உடனே கிளம்பலான்னு பிளான் பண்ணிட்டோம். We are going to start our ride to Velankanni. நான் எல்லா பிரேக்ஸ்லேயும் வேறு சேம் ரூட்டு தான், ரோடை காமிச்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஸோ பிரேக்ஸ் எல்லாம் நாங்கள் மீட் பண்ணுறேன். எங்கள் பயணம் இனிதே ஆரம்பிக்க போகுது. தெரியுதா? விடிஞ்சிடுச்சு. எங்க பயணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ஒரு ஒரு பிரேக்லையும் உங்களை மீட் பண்றேன். ஹைவேஸ்ல இன்ட்ரெஸ்டா காமிக்க ஒன்றும் இல்லை. எல்லாம் ஒரு ஹாய் சொல்லிட்டுங்க.
Hi.
We started to Velankanni. Mist காட்டுறோம். மிஸ்ட் தெரியுதா? ஊட்டி மாதிரி இருக்குங்க ரோடு. ஒண்ணுமே தெரியல, ரோடே தெரியல. மணி ஆறே முக்கா ஆயிடுச்சு, ஏழு மணி. சும்மா ஃபுல்லா மிஸ்ட் ஃபாகு. இது ஊட்டியா இல்ல சென்னையா? சென்னையோட பூந்தமல்லி ஹைரோட ஹைவேஸ்ல தான் இருக்கோம் நாங்க.
மெதுவா போ.
ஃபர்ஸ்ட் பிரேக்கு ரொம்ப தூரம்லாம் போல, மறைமலை நகர், சென்னையிலேருந்து மறைமலை நகர் போயிட்டு நீங்க என்னுடைய ராஜ்குமார் கூட ஒரு ட்ரிப் போனோம் இல்லையா, அந்த இதில் பார்த்துருப்பீங்க. அந்த மறைமலை நகர் டிஃபன் சென்டர் எங்க சித்தி அங்கே கூப்பிட்டு வந்துருங்க, சித்தியும் தங்கச்சியும். ஸோ கட்டு கட்டுன்னு பூண்டு பொடி தோசை, கறி தோசை, மூணு வகையான சா குழம்பு எல்லாமே இங்கே அட்டகாசமா இருக்கும். நான் சொன்ன மாதிரி தான் கரெக்டா மறைமலை நகர் கிட்டே இருக்கு. லெஃப்ட் சைடு போயிருந்தா அந்த ட்ரக்கு. இந்த ட்ரக்கு நாங்கள் ஆக்சுவலா வந்து ஏழரை மணிக்கு இங்க ஏழே காலுக்கு வந்துட்டோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நாங்கள் பிஃபோரா வந்திருந்தா அந்த ட்ரக் வந்திருக்காது, எங்களை கிராஸ் பண்ணிருக்காது. கடை இப்போதான் போட்டுட்டு இருக்காங்க. We are waiting. Wait பண்ணிட்டு அவங்க போட்டோன்னே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பத்து நிமிஷம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டு அட்டகாசமா டிஃபன் சென்டருங்க. நான் ஏற்கனவே போட்டேன், ரிவ்யூவும் பண்ணிட்டேன். இப்போ என் ஃபேமிலி என் ஃபேமிலி என் தங்கச்சி என் சித்தியை கூட்டு வந்ததுல மிக மிக மகிழ்ச்சி. நீங்களும் இந்த சைடு போறதா இருந்தா, இந்த வண்டலூர் மறைமலை நகர் தாண்டி போற மாதிரி இருந்தா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பக்கா பிளேஸ் இது. இந்த கடை பேர்லாம் என்னன்னு தெரியல, லொக்கேஷன் சொல்றேன். காட்டாங்குளத்தூர் ரிசர்ச் சென்டர் சின்ன போர்டு, அதுக்கு முன்னாடி அந்த பச்சை கலர் ட்ரக்கு நிற்கும். நான் காமிக்கிறேன், அந்த ட்ரக்கு தான் டிஃபன் சென்டர். அப்படியே உள்ள போய் நம்ம மக்கள்லாம் பார்க்கலாம். என்ன முதல் பிரேக் இவ்வளோ சீக்கிரம் விட்டீங்க? மறைமலை நகர் டிஃபன் சென்டர்ல இருக்கா? என்ன மேடம்? சரி வாடா இல்ல, என்ன அது விட்டா உள்ளே இருக்கிற. இதுதான் அந்த ஆ சாப்பிட்டு சாப்பிட்டு ரோஸ் மில்க். என் தங்கச்சி ரோஸ் மில்க் தரா, rose milk, Rosie rose milk தரா. இதுதான் அந்த ட்ரக்கு, இதுதான் அந்த லேண்ட்மார்க் கடைக்கு. இப்போதான் இப்போதான் ஆரம்பிக்கிறாங்களே, இப்போதான் ஓப்பன் பண்றாங்களே, எல்லாம் வந்து இப்போதான் இறங்குதே. அதுவும் நாங்கள் வந்துட்டோம் கடை கடைன்னு இவன் சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு. This is that place, Maraimalai Nagar tiffin centre. அப்படியே போனால் ஸ்ட்ரைட்டாக போனால் அங்கே மறைமலை நகர் அதெல்லாம் சிக்னல்லாம் வந்துடுது. அப்படியே வந்தோன்னா லாஸ்ட் டைம் நாங்கள் வந்தது உச்சி வெயிலில் வந்தோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏப்ரல் மாதம் இந்த ட்ரிப் பண்ண, ஏப்ரலோ மேவா அந்த ட்ரிப்பு ரொம்ப வெயிலாக இருந்துச்சு. இப்போதான் செட் பண்ணுறாங்களே, காலங்காலத்தெல்லாம் வந்துட்டோம். வெயிட் பண்ணி வடை கிட்டெல்லாம் ஆகுது. ஒரு வெட்டு வெட்டுட்டு பூண்டு பொடி தோசை சாப்பிட்டுட்டு ரொம்ப வேளாங்கண்ணிக்கு போக வேண்டியதுதான். எனக்கு இங்கே சாப்பிட்டா லஞ்சு லேட்டாக சாப்பிடணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ டிஷ்ஷஸ் இருக்கு இங்கே. விட்டா ஹாய் சொல்லி விட்டா என் வீடியோக்கு. இவரு தான் பயங்கர குஷியில இருக்கிறாரு. அப்புறம் இந்த மைக்கை பத்தி நான் சொன்னேன் இல்லையா, சொல்லியிருக்கேன், சொல்லிட்டேன்ல. என் ஃப்ரெண்டு சிங்கப்பூர்ல இருந்து எனக்கு வாங்கிட்டு வந்தான். இத்தனை நாளா மைக்கே இல்லாம தான் நான் விளாக் பண்ணிட்டு இருந்தேன். முதல் வாட்டியா இந்த ட்ரிப்பை தான் நான் மைக்கோட விளாக் பண்றேன். கண்டிப்பா ஆடியோ குவாலிட்டி, இந்த வாய்ஸ், இந்த காத்து சத்தம் அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி கொடுக்கணும்னு நம்புறேன். ரொம்ப ரொம்ப thanks டா நவீன, தேங்க்ஸ்டா. என்ன மேடம் என்ன மேடம் கேட்டீங்க? என் தங்கச்சி ஃபர்ஸ்ட் ஏதோ கேட்டுட்டா, மைக் இல்லாம கேட்டா, அதான் மைக்கோட இப்ப கேட்க சொல்றேன்.
என்ன வேணும் வேணும்?
ஆம்லேட் இருக்குமா?
ஆம்லேட் இருக்கும், அப்புறம் வேற என்ன இருக்கும்?
வடை, வடை, வெள்ளை சட்னி,
வடை இருக்கும், இருக்கும். ஏய் மீன் குழம்பு, ஒரு பூண்டு துவையல் மாதிரி ஒன்று வச்சிருப்பான், அட்டகாசமா இருக்கும் அதெல்லாம்.
மசால் தோசை. மீன் குழம்பு வேணாம், பூண்டு துவையல்.
பூண்டு துவையல்.
காலங்காத்தால கவுச்சு.
ஏய் நான்வெஜ் வந்து மீன் குழம்பு, கறி குழம்பு, மட்டன் குழம்பு, மூணு குழம்பு இருக்கும். அதுதான் செம்மையா இருக்கும் அந்த பொடி தோசைக்கு.
ஐயோ வேணாமா.
நீங்க வந்து வெள்ளை சட்னினா இங்க எதுக்கு வரீங்க? சாதாரண ஹோட்டலுக்கு போய்க்கலாம்.
எங்களுக்கு நான்வெஜ் வேணாம். காலையில இந்த ஒண்ணும் வேணாம்.
ஏய் மைக் விடா, மைக் விடா, விட்டா மைக் விடு. ஏய் மைக் பேசு பேசு, ஏய் பேசு, ஏய் மைக் பேசு. நான் வெக்கப்படுறேன் சித்தி.
ஏய்
வேற இந்த ஹோட்டலுக்கு வந்த மெயின் காரணமே அந்த மாதிரி.
ஏய் எங்களை பேச வைக்காத. சொல்லிட்டேன் நான். இது வயிறு கெட்டு போயிடும்.
அதான் பேசு, அதான் பேசு.
ஆ?
என்னன்னா
வயிறு கெட்டு போயிடும் நான்வெஜ் சாப்பிட்டா.
நான்வெஜ் வேணாம் வேலையில.
உனக்கு என்னப்பா வேணும்?
இப்போ நீங்க அடையாறு ஏ டு பின்னு போய்க்கலாம்.
என்ன வேணும் சொல்லு.
நான்வெஜ் நான்வெஜ் தான்
காட்டாண்டி மிக்க
ஆ
ஸ்பெஷலு, அதே வேணான்றீங்க.
ஈரோட்டு வேணும்.
கீ ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சான், நம்மளை கூப்பிடுறாங்க. அண்ணா, பூண்டு பொடி தோசை மூணுண்ணா.
நான் பூண்டு பொடி தோசை மூணு,
நெய் ரோஸ்ட் இருக்கா? நெய் ரோஸ்ட் ஒன்று.
நெய் ரோஸ்ட் ஒன்று.
வடையை தனியாக பிளேட்ல வச்சுட்டாங்களே, வெள்ளை சட்னி ஊற்றி. மசாலா இது மெது வடை ரெண்டு வைங்க. ஆ ரெண்டு போதும். தேங்காய் சட்னி. ஆம்லெட் இருக்குண்ணா? ஆம்லெட்டு ஒரு ஆம்லெட்டு.
ஆம்லேட் அப்படியே போட்டுக்கோ.
சைட் டிஷ் என்ன இது? இது இல்லையா? நைட் தானே சைட் டிஷ்லாம். ஃபர்ஸ்ட்டு வடை என்ன ஸ்டார்டிங் டேஸ்ட் பண்ணி உனக்கு வேணுமா?
எனக்கு
டேஸ்ட் பண்ணி பாரு எப்படி நீ. ஏய் அந்த இன்னொரு மைக் ஏறி
ஏய் நல்லாதான் இருக்கும்.
எப்படி இருக்கு வடை? சூப்பராக. உனக்கு தனி பிளேட் தருவா? என் தங்கச்சிக்கு ஒரு தனி பிளேட் வேணுமா? இப்போ நான் நிறைய சேவை செய்ய வேண்டியதாக இருக்கும். அதை விளாக் பண்ணுறதுக்கு கஷ்டம் தான். ஒரு காருக்கும் கடைக்கும் காரு கடை நடக்க நடக்க விடுவாங்க என்ன பத்து வாட்டி. வடை வடை என்னங்க, எனக்கு ஒரு வடை இல்லை. வடை எப்படி சொல்லுங்க?
பசிக்குது.
ஏ என் புள்ளி பசி இது வந்து எப்படி இது சட்னி எப்படி இது? பூண்டு வடை தோசை எடுத்த மாதிரி இருக்கும். பூண்டு பொடி தோசை. வடை சாப்பிடலாம். வடை. ஆ ம்
ஏய் இன்னும் ரெண்டு வடை வச்சுருந்தேன்.
அதான் எல்லாம் என்னங்க?
ம் ஃபஸ்ட்டு ரவுண்டு பூண்டு தோசை. இதுதாங்க அந்த பூண்டு தோசை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி சாம்பார். அப்புறம் என் தங்கச்சியும் த தம் தங்கச்சி பையனுக்கும். எப்படி சூப்பராக இருக்குதா பூண்டு துவையல்? ஏய் பூரி, இது பொங்கல் இருக்கு, இட்லி இருக்கு. காட்டு இந்த இது எனக்கு, this is for me. Okay friends, நாங்கள் சாப்பிட்டு வரோம். பாருங்க, இங்கேயே அங்கேயே நடந்து நடந்து என் முடியெல்லாம் கலைஞ்சி வேர்த்து விறுவிட்டுச்சு. செம்மையா சாப்பிட்டோம். லஞ்சு சாப்பிட முடியுமானே தெரில.
தண்ணி எடுத்துன்னு வா டார்லிங்.
நல்ல செம்ம வெட்டு, அவுட் ஸ்டாண்டிங்கான ஃபுட்டு.
தண்ணி எடுத்துன்னு வா.
எப்படி இருந்துச்சு ஃபுட்டுலாம்? சூப்பராக இருந்துச்சா? செம்ம காரம், எனக்கு கண்ணில் தண்ணி ஊற்றுது. கச்சி பத்து கச்சி பத்துனதில் கண்ணில் தண்ணி ஊற்றினே முடியெல்லாம் கலைஞ்சி இதுங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறது தான் என்ன டயர்ட் ஆக்கிடுச்சு. சரி ஓகே, இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அடுத்த பிரேக்கில் வரேன், சரிங்களா? அம்மா நம்ம எனர்ஜி ட்ரிங்க் எடுங்க. Energy drink, energy drink, rose milk, rose milk,
இதா மாமா கொடு.
energy drink, rose milk. நான் எப்படி வாச்சு டிஃபன்லாம் கம்மியா?
சூப்பரா இருந்துச்சுடா.
ம்
உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. அந்த பூண்டு சட்னி செம்ம ஆசம்.
எவ்வளோ சாப்பிட்டு எவ்வளோ முந்நூற்றி அறுபத்தாறு தான் ஆச்சுல்ல?
ஆமா,
செம்ம சீப்பு.
நல்லா இருந்துச்சு. இட்லி மட்டும் கொஞ்சம் நல்லா இல்லை, கொஞ்சம்
ஆ இட்லி நல்லா இல்லை. இங்கே பூரி எவ்வளோ? ஏ பொங்கல் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. எல்லாம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அப்படியே சாப்பிட்டு தூக்கம் வருது எனக்கு. என்ன பண்ண போது தெரியல, அப்படியே ஓட்டுன்னு போக வேண்டியதுதான்.
ஏய், தூக்கம் வந்தா தூங்க. தூங்கணும்ல.
எங்கே தூங்கணும்?
இப்ப தூங்க தானே, இப்பயே தூங்கிட்டேன். நாங்க இங்கேயே வெயிட் பண்றோம்.
இல்லை போகிறோம், கிளம்பலாம்.
எத்துன்னு போய் இறக்கிட்டு.
சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பிரேக்கில் I come back. Okay, Pondicherry வரைக்கும் ரூட் நல்லா இருந்துச்சு. இந்த ஃபெங்கல் புயலால் பாண்டிச்சேரியிலேருந்து டுவர்ட்ஸ் வேளாங்கண்ணி போகிற ரூட் ஃபுல்லாக தண்ணியா, அதனால எங்களை திருப்பி விட்டாங்க. புது பைபாஸ் ஒன்று கட்டுறாங்க போல இருக்கு, செம்மையாக இருக்குங்க. நான் போகும்போது அந்த ரோடு காமிக்கிறேன். எப்பயுமே பாண்டிச்சேரியிலேருந்து வேளாங்கண்ணி போகிறது வந்து ஒரு கிராமத்துக்குள்ளே பூந்து போகிற மாதிரி தான் இருக்கும். எல்லாம் வந்து ஒன் வே ரோடு மாதிரி தான். ஒன் வேனா ஒரு சின்ன ரோடாக இருக்கும், டூ லேன்ஸு. அவ்வளோவா எப்படி சொல்கிறது, ரொம்ப கரெக்டாக போகிற மாதிரி இருக்காது. இப்போ வந்து ஒரு அங்கே டேக் டைவர்ஸ் சொல்லிட்டு திருப்பி விட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹைவேஸ் புது ரோடாக இருக்குது. கூகுள் மேப்பில் கூட இது அப்டேட் ஆகலை இந்த ரோடு. இது புதுசாக போட்டுருக்காங்க போது ஒரு பெட்ரோல் பங்க் கூட இல்லை. அதே போயிட்டுருக்கோம். கொஞ்சம் டிலே ஆகும் போல இருக்கு. இல்லையா? சரி வாங்க போகலாம், அடுத்த பங்கு போகலாம். நான் போகும்போது அந்த ஹைவேஸை காமிக்கிறேன் உங்களுக்கு. மூஞ்சி இப்பயே டயர்ட் ஆயிடுச்சு. மணி வந்து பன்னெண்டரை ஆயிடுச்சு. காலையில் ஆறு மணிக்கு ஆறரை மணிக்கு கிளம்பணும். சாப்பிடும்போது ஒரு பிரேக்கு, அப்புறம் ஒரு மணி நேரம் தூங்கணும். நேற்று நைட்டு என் பொண்ணு என்னை படாத பாடு பட்டிட்டா, அதனால் சரியாக தூங்கலை. ஸோ இப்போ டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன், ஆனால் ஒரே ரோட்டுன்றாங்க. அடுத்தது எங்கேயாச்சும் நாங்கள் பிரேக்கில் இறங்கும் போது கம் பேக். இப்போ ரோடை காமிக்கிறேன் பாருங்க. இந்த ரோடு தாங்க, இது புதுசாக இருக்குது. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து நாகப்பட்டினத்துக்கு ஒரே ஹைவேஸ் போட்டிருக்காங்க. யாருக்கெல்லாம் தெரியும்னு தெரியல. இது கூகுள் மேப்ல போட்டா கூட இந்த ரூட் காட்ட மாட்டேங்குது. டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் கேட்டது காட்டுது. ஆனா யாரை கேட்டாலும் ஒரே ரோடுங்க, நாகப்பட்டினம் வரைக்கும் ஒரே ஹைவேஸ் தான், நீங்க எங்கேயும் திரும்பவே தேவையில்லைன்னு சொல்றாங்க. நாங்க வழி கேட்டு தான் போறோம். கூகுள் மேப் ஆஃப் பண்ணிட்டோம். சூப்பரா போட்டிருக்காங்க ரோடு. நீங்க கார் வழியா வேளாங்கண்ணிக்கு வராங்களா இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பாண்டிச்சேரியிலேருந்து வேளாங்கண்ணி போறது எவ்வளவு நம்ம கஷ்டப்படுவோம்னு சொல்லிட்டு. சின்ன ரோட்ல எதிரில் லாரிலாம் வரும், நம்மளால ஒரு நாற்பது ஐம்பது கூட ஸ்பீடு ஓட்ட முடியாது. இங்க அழகா நம்ம நூத்தி பரு நூத்தி பத்து கிலோமீட்டர் ஸ்பீட்ல க்ரூஸ் பண்ணிட்டு போகலாம். அவ்வளோ அழகா ரோட் போட்டிருக்காங்க. நம்ம நம்ம எப்படி சென்னை டு திண்டிவனம் பாண்டிச்சேரி வரைக்கும் வந்தோமோ அதே மாதிரி தான் இங்கேயும் சூப்பராக போட்டிருக்காங்க. செம்மையா இருக்கு ரோடு. ஃபர்ஸ்ட் டைமா நாங்கள் அந்த ரோட்ல வரோம். ஆனால் லாஸ்ட் டூ இயர்ஸாக நாங்கள் வரும்போது இந்த ஆக்சுவலாக இந்த ஹைவேஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இருந்து இருந்தது. எப்படின்னா நாங்கள் இன்சைடு வரல, அப்படிதான் நாங்கள் போயிருக்கோம். ஆனால் போகும்போது எல்லாமே நிறைய இடத்துல எங்களுக்கு வந்து இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு ரோடு மோசமாக இருந்துச்சு. ரெண்டு வருஷமா நாங்கள் காரில் தான் வந்துட்டு இருக்கோம். ரெண்டு வருஷம் இல்லை, நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமா காரில் தான் வந்துட்டு இருக்கோம். கடைசி ரெண்டு வருஷம் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ முடிஞ்சிச்சு போல இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த பிரேக்கில் மீட் பண்ணுறேன் உங்களை. சாரை போட்டு மூணு மூணு ஆ இளநீ பிரேக், இளநீ பிரேக் நிற்கும் எப்பயுமே. எனக்கு ஒன்றும் திடீர்னு குரல் குண குண கனகன ஆயிடுச்சு. இளநீ பிரேக்கில் இருக்கோம் நாங்கள். இளநீ பிரேக் இன் காரைக்கால். காரைக்காலில் இளநீ குடிச்சுன்னு இருக்கிறோம். அப்பா டயர்டாகு, உடம்பு ஏதோ கனகனன்னு திடீர்னு இல்லை கனகன ஆயிடுச்சுல. என் தங்கச்சி அப்படிதான் இருக்கான். காரைக்காலில் இளநீ பிரேக் முடிச்சுட்டு எங்க பயணம் தொடர போகுது.
மூணு என்ன ஆறு மூணு பதினெட்டா?
செம்ம லேட் ஆயிடுச்சு, ரெண்டே கால் மணி. இன்னும் ஐம்பது காரைக்கால்லேருந்து இன்னும் வேளாங்கண்ணிக்கு முப்பது முப்பத்தஞ்சு.
ஏய், நீ ரெண்டு குடிச்சிட்டியா?
நான் ரெண்டு குடிச்சிட்டேன்.
ரெண்டு வெட்டின்னு வந்தானா?
ஆ இது வராரு பாரு. ஆறு மணி கிளம்பணும், ரெண்டரை மணினா பார்த்து ஏழு எட்டு ஒம்பது பத்து, ஆறுலேருந்து ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு, எட்டு மணி நேரம் ஆச்சு.
இது என் இது என்னதாடி? ஏய், இந்த நீ சாப்பிடு.
இன்னும் போகிறதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும் சொல்லிட்டு. ஸோ ஸோ டயர்ட். ஸோ இந்த பயண வீடியோ அப்படியே போயிட்டு இருக்கு சூப்பராக. வேளாங்கண்ணி பயண வீடியோ நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். அடுத்த பிரேக்கில் வரேன். ஆக்சுவலி தான் ஃபைனல் பிரேக், ஒரு காஃபி பிரேக் எடுக்கலான்னு வந்திருக்கோம். இந்த வேளாங்கண்ணி ட்ரிப்பில் மட்டும் அப்படி தான் ஒரு இது முந்நூற்றி அறுபது கிலோமீட்டர் அப்ராக்சிமேட்டாக இருக்கும் சென்னையிலேருந்து. இந்த கடைசி அறுபது கிலோமீட்டர் நம்ம டயர்டாக்கி விட்டுருவோம். முந்நூறு கிலோமீட்டர் செம ஃபாஸ்ட்டாக ஓட்டு வந்துருமா. ஆனால் அந்த கடைசி அறுபது கிலோமீட்டர் வந்து ஊருக்குள்ளே பூந்து பூந்து வரும்போது நம்மளுக்கு அப்படியே டயர்டாக்கி விட்டுரும். லக்கிலி இங்கே மட்டன் பிரியாணி இருக்குது, சிக்கன் காலி ஆயிடுச்சு. நல்லா இருக்குது, டீசெண்டாக ரெஸ்டாரண்ட்டு, பாய் ரெஸ்டாரண்ட் ஆல் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்திலே நல்ல ஒரு ஆம்பியன்ஸான ஒரு ஹோட்டல், சூப்பர் ஆம்பியன்ஸாக இருக்குது.
காரைக்கால் பக்கத்தில் அல் ஜைக்கா, இசட்ஐகே நினைக்கிறேன், அல் ஜைக்கா. நான் போய் ரூமில் போய் சாப்பிட்டுட்டு எப்படின்னு சொல்கிறேன். மட்டன் பிரியாணி வாங்கிட்டு போயிட்டு ரூமில் வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்ட வேண்டியது தான். ஐயோ நாலு மணி சாப்பிட்டு அன் டைமில் சாப்பிட போகிறோம்னு நினைக்கிறேன். சரி பார்க்கலாம். பிரியாணி வாங்கியாச்சு. பிரியாணி நீ மூணாவது ரூமில் போய் சாப்பிட வேண்டியது தான். இங்கேருந்து பிரேக் இல்லாமல் போகணும் பார்க்குறோம். அங்கங்கே நிற்க சொல்கிறாங்க. ஃபேமிலியோட வந்து அப்படிதான். ஏன் ஒரு ஏழு எட்டு பிரேக் ஏழு எட்டு பிரேக் எடுத்துருப்போம் இந்த டிரைவில். அப்புறம் எப்படி டைம் போகிறது? நான் ரோடு கிராஸ் பண்ணோம். கிராஸ் பண்ணிட்டு வண்டியில் போய் அமர்ந்துட்டு ரூமில் போய் உங்களை மீட் பண்ணுறேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கடைசியா நாங்க ஆர்ச் ரீச் பண்ணிட்டோம். மாதாவோட ஆர்ச் ரீச் ஆயிட்டோம். நாங்க வேளாங்கண்ணிக்குள்ள என்டர் ஆகுறோம். இவ்வளோ நேரம் டிராவல் பண்ணி கடைசியா வேளாங்கண்ணிக்குள்ள வந்துட்டோம். ஸோ இப்போ போய் நாங்கள் பேரடைஸ்ல ரூம் புக் பண்ணிட்டு அங்கே ஸ்டே பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் நாங்கள் என்ன பண்ணுறோம் டெய்லின்றதை பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க நம்ம இந்த பஸ் ஸ்டாண்ட் ரீச் ஆகுறோம். திருத்தலம் எங்களை வரவேற்கிறது. பாருங்க, கோயில் தெரியுதுங்களா? கோபுரம். இதுதான் வந்து புக்கிங் ரூமு. புக்கிங் ரூமு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்க்கறதுக்கு. ஓகே, நாங்க ரூமுக்கு போயிட்டு உங்கள்கிட்ட பாக்குறேன்.
கடைசியாக வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்பா காலையில் ஆறே முக்காவுக்கு எடுத்தது பயணம். ஓட்டி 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 இவங்க நிற்க வச்சு பிரேக் வச்சு பிரேக் வச்சு கடைசியாக ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ட்ராவல் பண்ணுறது ஒரு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் மணி இப்போ நாலு ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் ஆகிட்டாங்க. சரி, இந்த வீடியோ நான் இங்கேயே முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், GRACE ENTERTAINMENT சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you in another great video. Bye friends.